திருநின்றவூர் சென்னையின் பரபரப்பான இதயத்திலிருந்து சற்று தொலைவில் அமைதியான் பழங்கால தாளத்துடன் சுவாசிக்கும் ஒரு நகரா. இங்குள்ள காற்று பழைய கதைகளின் கிசுகிசுக்களை சுமந்து செல்வது போலவும், புளிய மரங்களின் நிழல் நவீன வாழ்க்கையின் அவசரத்திலிருந்து ஒரு மென்மையான ஓய்வை அளிப்பது போலவும் இருக்கும். இந்த நகரத்தின் ஆன்மாவின் மையத்தில் ஒரு பழமையான மற்றும் மிகவும் நேசிக்கப்படும் கோயில் உள்ளது. தலைமுறை தலைமுறையா குடும்பங்கள் இங்கு நம்பிக்கைகளை உயர்த்த வந்துள்ளனர். அதன் பாறை சுவர்கள் எண்ணற்ற பிரார்த்தனைகளை தங்கள் அமைதியான அரவணைப்பில் வைச்சிருக்கின்றன. நகர சந்தை பரபரப்பின் போதும் கோயிலின் மைதானத்தில ஆழ்ந்த அமைதி நிலவுகிறது. மணிகளுக்கு இடையிலான அமைதியை கேட்டு கல் தரையின் குளிர்ச்சியை உணருங்கள். இது பெரிய காட்சிக்கான அழைப்பு அல்ல, ஒரு எளிய மனமார்ந்த தொடர்புக்கானது. புனிதர்களும் எளிய கிராமவாசிகளும் நடந்து சென்ற தரை. பெருநகரத்துக்கு அருகிலும் புனித அமைதி நிலைச்சிருக்குது. ஒவ்வொரு பழங்கால கோயிலுக்கும் அதன் அடிச்சலத்தை உருவாக்கும் ஒரு கதை உண்டு. கற்களுக்கு அர்த்தத்தையும் சடங்குகளுக்கு உயிரையும் கொடுக்கும் கதை. திருநின்றவூரின் கதை எளிமையானது, ஆனா ஆழமானது. நீண்ட காலத்துக்கு முன்பு ஒரு மன்னர் ஒரு துறவியுடன் இந்நிலப்பரப்பை கண்டார். பெரிய மர நெல்லியில் ஒரு கருங்கல் சிலை அமைதியாக இருந்தது. அதில் உதடுகளில் மென்மையான புன்னகை, அமைதியின் ஒலி. மனம் உருகி அவர்கள் பாதையில் நின்றனர். அந்த தெய்வீக இருப்பு ஒருவரை அசையாமல் நிறுத்தும் என்று அவர்கள் சொன்னார்கள். இதிலேயே திருநின்றவூர் ஒருவர் நின்ன புனித இடம். இக்கதை இன்றும் வருகையாளர்களை ஈர்க்கும் முக்கிய காரணம். இங்கு வாழ்க்கையின் இடைவிடாத இயக்கத்திலிருந்து உண்மையான இடைநிறுத்தம் கிடைக்கும். பூசாரிகளும் தாத்தா பாட்டிகளும் இதை சூறிக்கிட்டே உள்ளனர். அது அமைதியான மனதையும் நிறைந்த இதயத்தையும் உறுதியளிக்குது. திருநின்றவூர் கோயிலின் அமைதியான சுவர்களுக்குள் பக்தர்கள் மெதுவாக நகர்கிறார்கள். இங்கே சிவபெருமா, விஷ்ணு நெருக்கமான இரட்ட சன்னதிகள். சிவன் வலி நீக்குபவர், கியே அண்ட நடன தடைகளை கரைக்குது. போராட்டங்கள் சுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இங்கு ஓய்வு. விஷ்ணு பக்தர்களை கண்காணிப்பவர், நலனை உறுதி செய்கிறார். நீதியின் பாதையில் வழி நடத்துகிறார். தேவியின் மென்மை வளர்ப்பும் படைப்பும். அலங்காரம் குறைவு, கருணை நிறைந்த முகங்கள். அமைதியான பிரார்த்தனைக்கு பின் கல் அடிப்பகுதியை மெதுவாக தோடி மல்லிகை சமர்ப்பிக்கிறார்கள். சிவரும் விஷ்ணுவும் ஒன்றாக, மரபுகள் இணைந்த வாழ்வு. மழை, ஆரோக்கியம், செழிப்புக்கா சமூகமே பிரார்த்திக்கிறது. இங்கு தெய்வீகமும் மனிதனும் எளிய நம்பிக்கையில் சந்திக்கின்றனர். பாதுகாப்பும் அமைதியும் வழங்கப்படுகிறது. திருநின்றவூரின் அமைதி திருவிழாக்களை துடிப்பாக உயிர்ப்பிக்கிறது. மகா சிவராத்திரி கோயில மாலை முதல் விடியல் வரை திறந்திருக்கும். பக்தர்கள் இரவு முழுவதும் வழிச்சிருந்து நாமங்களை உச்சரிக்கின்றனர். நூற்றுக்கணக்கான மண் விளக்குகள் கற்களில் பொன் ஒளி வீசும். வைகுண்ட ஏகாதசி சென்னை முழுவதும் இருந்து சூட்டம். பலர் விரதம், பாவனி விருட்சி நம்பிக்கை. அதிகாலையில் சன்னதிக்குள் நுழைய குடும்பங்க சேர்கின்றன. பங்குனியில மார்ச், ஏப்ரல் புலங்களுக்கு விருந்து.
நாதஸ்வரம், தவில், அலங்கரிக்கப்பட்ட ஊர்வல்கள் வீதிகள் வழியே செல்கின்றன. பிரசாதம் பெரிய அளவில் தயாரிச்சு இலவசமா பகிரப்படுது. சடங்குகள் நுட்பமா, பாடல்கள் காற்றில் நீள்கின்றன. நகரத்தின் இதய துடிப்பு. சிறந்த நேரம் குளிரான குளிர்காலம், நவம்பர் முதல் பிப்ரவரி. வானிலை இனிமை, குளிர்ந்த காற்று, வசதியான வெப்பநிலை. அதிகாலை மாலை மாயாஜாலமா நேரங்கள். ஏப்ரல், ஜூன் மதிய வெப்பத்தை தவிர்க்கவும். கற்கள் சூடாகும். சாலையில் 30 நிமிடங்கள் முதல் 1 மணி. பொது பேருந்துகள், டாக்ஸி, ஆட்டோ வசதியான விருப்பங்கள். புறநகர் ரயில்கள் திருநின்றவூர் நிலையத்தில் நிற்கும். நிலையத்திலிருந்து ஆட்டோ எளிதில் கிடைக்கும். சிறிய கடைகளை ஆராய்ந்து நிதானமா நடவுங்க. உள்ளூர் வாழ்க்கையின் மெதுவான தாளத்தை உணருங்க. திருவிழா தேதிகளுக்கு உள்ளூர் காலண்டரை சரிபார்க்கவும். இதுவோர் புத்துணர்ச்சியூட்டும் அரை நாள் பயணம். அளவில சிறியதா இருந்தாலும் அதன் முக்கியத்துவம் பரந்தது. சென்னைக்கு அருகில ஒரு ஆன்மீக நங்கூரம். அன்றாட கவலைகள் சுருங்கி நிருகிக்கு சூடியா தோன்றும். பாரம்பரிய இசை, பாடல்கள், சடங்குகள், வாழும் கலாச்சாரம். விவசாயிகள், கடைக்காரர்கள், கைவினைஞர்கள் சமூகத்திற்கு ஆதாரம். எளிமையான, நுட்பமான, ஆழ்ந்த தனிப்பட்ட ஆசீர்வாதங்கள். ஆழ்ந்த உள் அமைதி, மனம் மையப்படுத்தப்படுகிறது. கவலைகளை விட்டு நம்பிக்கையின் விளக்கை ஏற்றுங்கள். அற்புதமல்ல, சவால்களை எதிர்கொள்ளும் உள் வலிமை, சமூக மற்றும் சொந்த உணர்வு, அன்பான வரவேற்பு. வரலாறு, கட்டிடக்கலை, தியானம் ஆன்மாவை செழுமைப்படுத்தும். அடுக்கமான உடை, காலனி வெளியே, மென்மையா பேசுங்கள். சிறு காணிக்கை, உள்ளூர் பழக்க வழக்கங்களுக்கு மரியாதை.